நடிகர் ajith அவர்களுடைய பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருது. இந்த நிலையில அவரை பற்றிய சில விஷயங்களை பார்க்கலாமா? ajithkumar தென்னிந்திய திரையுலகில் அதிக ரசிகர்களை கொண்டிருக்கிற முன்னணி நடிகர். இவர் தமிழ் திரைப்படங்கள்ல நடிச்சு பிரபலமானவர். இவரோட திரைப்படங்கள் தெலுங்கு, கன்னடம் மற்றும் மலையாள மொழிகள்லையும் டப்பிங் செய்யப்பட்டு அந்தந்த மாநிலங்கள்ல வெளியாகி புகழ் பெற்றிருக்கு. இவரோட திரைப்படங்களுக்கு தமிழ் மற்றும் தென்னிந்திய மொழிகள்லையும் பெரும் எதிர்பார்ப்பும் பெரிய வரவேற்பும் இருக்கு. தமிழ் திரையுலகில் நடிகர் ajithkumar Thala, ultimate star, காதல் மன்னனுங்கிற பெயர்கள்ல ரசிகர்கள் மூலம் அறியப்படுறாரு. தமிழ்ல ஒரு முன்னணி நடிகராகவும் சமுதாயத்துல ஒரு நல்ல குடிமகனாகவும் உலக அளவுல பிரபலமான ஒரு F1 racer மற்றும் பொறியாளராகவும் புகழ் பெற்றிருக்காரு. ajithkumar cinema வை தொடர்ந்து தன்னோட வாழ்வுல பல துறைகள்ல பங்களிச்சு பணியாற்றிட்டு வராரு. அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியராகவும் உலகளவுல பல போட்டிகள்ல பங்கு பெற்ற ஒரு F1 ரேசராகவும் மற்றும் 2018வது ஆண்டு தமிழக மாநில அளவு துப்பாக்கி சுடுதல் போட்டியில பங்கு பெற்று புகழ் பெற்றிருக்காரு. ajithkumar இந்தியாவுல ஹைதராபாத் நகர்ல ஒரு தமிழ் தந்தைக்கும் ஒரு ஹிந்தி தாய்க்கும் இரண்டாவது மகனா பிறந்திருக்காரு. இவர் திரைப்படங்கள் நடிக்கிறது மூலமே தமிழ் பேச கற்றுக்கிறாரு. 1986ல உயர்தர கல்வியை பூர்த்தி செய்யாமலேயே கல்வியை இடைநிறுத்திட்டாரு. தமிழ் திரையுலகில் அறிமுகமாகறதுக்கு முன்னாடி 1992ல பிரேம புஸ்தகம்ங்கிற தெலுங்கு படத்துல ஒரு குழந்தை நட்சத்திரமா நடிச்சு திரையுலகில அறிமுகமானாரு. இந்த படத்துக்கு அப்புறம் தான் அமராவதிங்கிற தமிழ் திரைப்படத்துல நடிச்சு தமிழ் திரையுலகில நாயகனா அறிமுகமானாரு. ajithkumar Tamil மற்றும் மலையாள திரைப்படங்களை நடிச்சு பிரபலமான ஷாலினிங்கிறவங்கள காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களுக்கு அனோஷ்காங்கிற மகளும் ஆத்விக்ங்கிற மகனும் இருக்காங்க. ajithkumar 1992வது ஆண்டு பிரேம புஸ்தகம்ங்கிற தெலுங்கு படத்துல அறிமுகமாகி அமராவதிங்கிற தமிழ் திரைப்படத்துல நடிக்க வாய்ப்பு பெற்று முதல் படம் வெற்றி இல்லைங்கிறதுனால அடுத்த ஆண்டுல பாசமலர்கள், பவித்ரா, ராஜாவின் பார்வையிலே ஆகிய திரைப்படங்களை நடிச்சாரு. இதுல பவித்ரா திரைப்படம் இவருக்கு குறிப்பிடத்தக்க திரைப்படமா அமைஞ்சிச்சுன்னு கூட சொல்லலாம். ajithkumaரோட முதல் வெற்றி திரைப்படம் ஆசை திரைப்படம். இடையில மோட்டார் பந்தயம் ஒன்றுல போட்டியிட்டு படுகாயம் அடைந்தாரு. இதனால நடிப்புல தடை ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இயக்குனர் சரணோட காதல் மன்னனுங்கிற திரைப்படத்துல நடிச்சாரு. இந்த படத்தோட மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இவர் காதல் மன்னன்கிற பெயரையும் புனை பெயரா வாங்கினாரு. மேலும் ajithkumar நடிப்புல 2002வது ஆண்டு வெளியாகி மாபெரும் பிளாக் பஸ்டர் படமா வெடிபெற்றதுதான் தீனா திரைப்படம். இந்த படத்தை ஏற்று ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பையும் பெற்றாரு. அதுக்கப்புறம் ரசிகர்கள் இவரை தலைங்கிற பெயர்ல தான் ஆசையா அழைச்சாங்கன்னு கூட சொல்லலாம். பல நல்ல காரியங்களும் உதவிகளும் செஞ்சிருக்காரு இவரு. 2014வது ஆண்டு தன்னோட வீட்டுல வேலை செய்வவங்களுக்கு 12 பேருக்கு வீடுகள் கட்டி கொடுத்து உதவி செஞ்சிருக்காரு. பாதுகாப்பான பயணத்தை வலியுறுத்தி மக்கள் கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துற வண்ணம் 2013வது ஆண்டு 18 அன்று சென்னை முதல் பெங்களூர் வரையிலான இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணியிலும் பங்கேற்றிருக்காரு. மேலும் இவரு நிறைய பேருக்கு உதவியும் செஞ்சிருக்காருங்கிறது குறிப்பிடத்தக்கது.